இந்த சத்திய பிரமாணம் எடுக்கின்றது என்பது இதுவரை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எல்லா மாகாண சபைகளும் அரச கட்சி எந்த கட்சி இருந்ததோ அந்த கட்சி மாகாண சபையை, அதாவது மாகாண சபையும் அந்த கட்சியாலேயே வெல்லப்பட்டு வந்திருக்கின்றது. இதுதான் நான் நினைக்கின்றேன் இந்த மாகாண சபை சரித்திரத்திலே முதல் தரமாக சந்திரிகா ஒருக்கா, அதுக்கு பிறகு இப்போது எதிர்கட்சி ஒன்று மாகாண சபை கைப்பற்றி இருக்கின்றது.
எண்பத்தி ஏழிலே உங்களது எண்பத்தி ஏழிலே வடக்கு கிழக்கு இணைந்த மாகாணமாக முதல் முதல் தேர்தலிலும் தமிழ் அமைப்புகள் வெற்றி பெற்றன.
வழக்கமாக தமிழ் எதிர்கட்சி ஒன்று தான் எடுத்திருந்தது. நான் அது அது ஒரு மிகவும் குழப்பகரமான சூழ்நிலையில தான் இருந்தது போர்க்காலத்தில். இப்போது இப்போது ஒரு கஸ்டமரியாக வழக்கமாக ஜனாதிபதி முன்னால் எடுக்கின்றது ஒரு வழக்கமாக இருந்து வந்திருக்கின்றது. முதலமைச்சர் அவருக்கு முன்னால் சத்தியப்பிரமாணம் எடுக்கின்றது ஒரு வழக்கமாக இருந்து வந்திருக்கின்றது. இன்று மாகாண சபை முதலமைச்சர், வடமாகாண சபை முதலமைச்சர் ஜனாதிபதி முன்னால் எடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தும், அது அப்படி எடுப்பது மிக மிக தவறு என்ற ஒரு கருத்தும் நிலவுகின்றது. பொதுவாக எடுப்பது தவறு என்று கருதுகிறவர்கள் தான் கூடுதலாக இருக்கின்றார்கள், எங்களையும் உட்படுத்தி. ஏனென்றால் இந்த தேர்தலிலே வாக்களித்த மக்கள் பலர் நிச்சயமாக அரசுக்கு எதிரான வாக்குத்தான் கூடுதலாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு விழுந்திருக்கின்றது, வாக்களிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அரசுக்கு எதிராக மக்கள் வாக்களிக்கின்ற போது நாங்கள் ஜனாதிபதி முன்னால் சத்தியப்பிரமாணம் எடுப்பது தவறு என்ற ஒரு அபிப்பிராயம் மிக பரவலாக இருக்கின்றது. இருந்தாலும் சர்வதேச சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தூதரகங்களில் இருந்தும் இது சம்பந்தனர் எங்களுக்கு கூறிய விஷயம் என்றுதான் கூறினார். என்று இன்று மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதி அவர்களை கண்டுவிட்டு வந்து கூறிய விஷயம், அவர்கள் பலர் இவர்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கின்றார்கள். ஒரு சுமூகமாக நீங்கள் ஆரம்பியுங்கள், இந்த மாகாண சபையை சுமூகமாக ஆரம்பியுங்கள், சுமூகமாக ஆரம்பித்து மஹிந்த அரசு உங்களுக்கு ஒரு நியாயமான தீர்வையோ அல்லது நியாய ஒரு ஒரு சரியான முறையிலே இந்த மாகாண சபையை இயங்க விடாவிட்டால் நாங்கள் அதற்கான அழுத்தங்களை கொடுப்பதற்கு எங்களுக்கு வசதியாக இருக்கும். ஆரம்பமே முருகல் நிலையிலே ஆரம்பிக்கும் என்றால் அது நல்லது அல்ல என்ற ஒரு ஒரு செய்தியை சொன்னதாகவும், அதனால் தான் தான் இப்படியான ஒரு முடிவை எடுக்க வேண்டி வந்ததாகவும் சம்பந்தர் அண்ணர் இன்று திருவாளர் சம்பந்தன் எங்களுக்கு கூறினார் என்று நடைபெற்ற கூட்டத்திலே.
அந்த கருத்து சரியில்லை என்று நினைக்கிறீர்களா?
அந்த கருத்து சரியில்லை என்பதை காட்டிலும் முக்கியமான விஷயம் என்னென்றால் அதுக்கு பல மக்கள் மத்தியிலே பலத்த எதிர்ப்பு இருக்கின்றது. என்றால் மக்கள் சம்பந்தன் கூறுவது போல மக்கள் வந்து அதை உணர்வுபூர்வமாக பார்க்கின்றார்கள். ஆகவே கட்சிகளும் அதையே பிரதிபலிக்கின்றன. நிச்சயமாக எங்களுடைய கட்சி அடிமட்ட தொண்டர்கள் மத்தியிலும் அந்த பிரதிபலிப்பு நிச்சயமாக இருக்கின்றது, மிகப்பெரிய அளவிலே இருக்கின்றது. நானும் நம்புகின்றேன், தனிப்பட்ட முறையிலேயே நம்புகின்றேன் என்று எடுப்பதன் மூலம் மக்கள் மக்களுடைய மனங்கள் சஞ்சலப்படுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்று. ஆனால் சம்பந்தனர் சொல்லுவதிலே இருக்கின்ற நியாயம் ஒன்று இருக்கின்றது என்பதை ஓரளவுக்கு மேல்மட்டங்களிலே கட்சியிலே இருக்கின்றவர்கள் யோசித்தாலும் மக்கள் மனங்களை சஞ்சலப்படவிடக் கூடாது என்ற ஒரு எண்ணம் தான் மேலோங்கி நிற்கின்றது.
சரி, இப்பொழுது ஜனாதிபதியின் முன்னால் நீங்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்வதன் மூலம் என்ன விதமான ஒரு சமிக்ஞைகளை நீங்கள் மக்கள் பெறுவார்கள் என்று நினைக்கிறீர்கள்? ஏதோ நீங்கள் வந்து தேர்தலிலே வெற்றி பெற்றவுடன் சிங்கள அரசியல் தலைமையிடம் போய் சரணடைந்து விட்டீர்கள் என்ற ஒரு அறிவுரையை அல்லது சமிக்ஞையை அவர்கள் பெறுவார்கள் என்பது உங்கள் கவலையா?
அதுதான் எங்களுடைய கவலை. அப்படியாக உடனடியாக சரணாகதி அடைந்து விட்டார்கள் என்று மக்கள் கருதுகின்ற ஒரு நிலைமையை உருவாக்கிவிடும் என்பதுதான் எங்களுடைய ஒரு ஒரு கவலை என்பதை காட்டிலும் அது ஒரு மிகவும் மிகவும் கஷ்டமான விஷயமாக இருக்கும்.
ஆனால் நீங்கள் வந்து சம்பந்தர் சொல்வது போல ஆரம்பமே வந்து ஒரு கன்ஃபரன்டேஷன், அதாவது மோதல் நிலையிலே ஆரம்பிப்பது என்பது ஒரு நல்லிணக்கத்துக்கு சரியாக வழிவகுக்காது. தமிழ் தலைமைகள் நல்லிணக்கத்துக்கு தயார் என்பதை இந்த ஒரு சமிக்ஞையின் மூலம் நீங்கள் காட்டினால், அதற்கு பிறகும் சிங்கள தலைமைகள் சரியாக வரவில்லை என்றால் அது வந்து அவர்களை வெளி உலகுக்கு எக்ஸ்போஸ் செய்வதாக, வெளிப்படுத்துவதாக அமையும் என்று தமிழ் தலைமை கருதினால் அது சரியான முடிவாகத்தானே சிலருக்கு தோன்றும்.
நிச்சயமாக சிலருக்கு அப்படித்தான் தோன்றுகிறது. முக்கியமாக நான் இங்கே கதைத்து பார்த்த தூதரகங்கள், முக்கியமாக மேற்குலக தூதரகங்கள் அந்த கருத்தை தான் கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் எங்கள் பலம் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பலம், இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பை இவ்வளவு இவ்வளவு தூரம் பேசப்படுகிறது, தூதரகங்கள் பேசுகிறது, மஹிந்த ராஜபக்ஷ பேசுகிறார், கூப்பிட்டு கதைக்கிறார்கள் என்றால் அது மக்களால் ஏற்பட்ட அந்த பலம்தான். அந்த பலத்தை நிச்சயமாக நாங்கள் உடைத்துவிட முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஆனால் மக்களின் தீர்ப்பு இதற்காகத்தான், அதாவது அரசுடன் ஒரு மோதல் நிலையிலேயே இருப்பது அல்லது போராட்ட வடிவை வடிவத்தை மேலும் ஒரு தீவிரமாகவே வைத்துக் கொள்வது என்பதுதான் மக்களின் ஆணையின் அர்த்தம் என்று நீங்கள் சொல்வது உங்களது அந்த அந்த மக்கள் கொடுத்த ஆணைக்கு நீங்கள் கொடுக்கின்ற ஒரு இன்டர்பிரிட்டேஷன் தான், உங்களது உங்களது பதவுரை பொழிப்புரை தான் என்று சிலர் சொல்லலாம் அல்லவா?
இல்லை இல்லை இல்லை
மக்களின் ஆணை என்பது அது அல்ல, மக்களின் ஆணை என்பது தங்கள் உரிமைகளுக்கும் தங்களது முன்னேற்றத்துக்குமான ஒரு ஆணை என்றும் அவர்கள் இன்டர்பிரேட் செய்யலாம் அல்லவா?
நீங்கள் இல்லை, உண்மையிலே மக்கள் வாக்களித்தது தங்களுடைய வாழ்வாதாரங்களை உயர்த்திக் கொள்வதற்கும், உண்மையாகவே தமிழ் மக்கள் ஒரு டிக்னிட்டியோட மரியாதையாக இந்த நாட்டிலே வாழ்வதற்கும், ஒன்றுபட்ட இலங்கைக்குள் ஒரு நியாயமான தீர்வை எடுத்து வாழ்வதற்காக தான் வாக்களித்திருக்கிறார்கள்.
ஸோ அந்த இரண்டு அந்த இரண்டு லட்சியங்களும் அரசாங்கத்துடன் மோதிக்கொண்டே இருந்தால் எப்படி நீங்கள் வென்றெடுக்க முடியும் என்ற கேள்வி எழுகிறது அல்லவா?
ஒன்று நாங்கள் விரும்புகிறோமோ இல்லையோ, என்னை பொறுத்தமட்டில் இது என்னுடைய சொந்த கருத்து, ஒன்றுபட்ட இலங்கைக்குள் ஒரு தீர்வை எடுக்க வேண்டும் என்றால் அது அரசாங்கத்துடன் தான் பேச வேண்டும், வேறு வழி இல்லை என்பது எனக்கு நிச்சயமாக தெரியும். நிச்சயமாக நான் அதை பார்க்கின்றேன். ஆனாலும் இந்த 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 சத்தியப்பிரமாணம் என்ற விஷயத்திலே மக்களுடைய அபிப்பிராயம் இப்படியாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
மக்களுடைய அபிப்பிராயத்தை நீங்கள் வந்து ஒரு கருத்து கணிப்பு போல நடத்தினீர்களா என்ன? நீங்கள் வந்து ஒரு உங்களது நிலை
கருத்து கணிப்பில் சிலருடன் கதைத்து பார்த்தோம்.
அது வந்து வ- அஹ், வடமாகாணத்தில் இருக்கின்ற அனைத்து தமிழ் மக்களின் கருத்தாக எப்படி கொள்ள முடியும் என்ற ஒரு கேள்வி எழுகிறது அல்லவா?
நிச்சயமாக அந்த கேள்வி இருக்கின்றதா, நான் அதை மறக்கவில்லை.
ஜனாதிபதியின் முன் சத்திய பிரமாணம் எடுக்காவிட்டால் மாற்று வாய்ப்புகள் என்ன உங்களுக்கு அரசியல் சட்டத்தின் அடிப்படையே?
அரசியல் சட்டத்தின் அடிப்படையிலே யாருக்கும் முன்னால் எடுக்கலாம், ஒரு ஜேபிக்கு முன்னால் எடுக்கலாம் என்று. உண்மையிலே நான் ஒரு சட்ட நிபுணன் அல்ல. இது ஒரு ஒரு சட்ட நிபுணர் நீங்கள் என்னடால் நான் சட்ட நிபுணன் அல்ல. என் நான் அறிந்த வரைக்கும் இது ஒரு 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 பாரம்பரியமாக இருந்து வந்திருக்கின்றது. ஜனாதிபதியின் முன்னால் எடுப்பது அல்லது கவர்னரின் முன்னால் எடுப்பது என்பது அது சட்டத்திலே வரையறுக்கப்பட்டிருக்கிறதா, வேறு யாருக்கு முன்னால் ஜேபிக்கு முன்னால் எடுக்கலாம் என்பதை உண்மையிலே நான் கூற முடியாது. எனக்கு தெரியாது. தெரியாத விஷயத்தை நான் சரி என்று கூற விரும்பவில்லை.
எனவே எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த அரசியல் சட்டத்துக்குள் ஆஹ், நீங்கள் ஒரு அமைக்கப்பட்ட இந்த பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தின் கீழே உருவாக்கப்பட்ட இந்த மாகாண சபைகளுக்கான தேர்தல்களிலே நீங்கள் போட்டியிடுகின்ற பொழுது அந்த வடிவமைப்புக்குள் அந்த சட்டகத்துக்குள் நீங்கள் இருக்கின்ற விஷயங்களை ஏற்றுக்கொண்டுதானே போட்டியிடுகின்றீர்கள். எனவே வந்து பதவியேற்பு என்பது மட்டும் எப்படி ஒரு தவறான ஒரு சமிக்ஞைகளை செலுத்திவிடும்?
ஆமாம், மாகாண சபை மாத்திரமல்ல, பாராளுமன்றம் எல்லாவற்றிலுமே இந்த ஆறாவது திருத்த சட்டத்துக்குள்ளே கையெழுத்து போட்டுத்தான் நாங்கள் போட்டியிடுகிறோம். பாராளுமன்றத்தில் சத்திய பிரமாணம் எடுக்கின்ற போது கூட ஆறாவது திருத்தத்தை ஏற்றுக்கொண்டுதான் அதில் இருக்கின்றோம்.
எனவே அப்படி இருக்கின்ற போது இந்த வாதத்துக்கு என்ன ஒரு அர்த்தம் இருக்க முடியும் என்ற கேள்வியும்.
இது நான் கூடுதலாக இமோஷனலாக ஒரு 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 உள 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 உளவியல் சார்ந்ததாகத்தான் நான் அதை பார்க்கின்றேன்.
அப்படின்னால் நீங்கள் வந்து ஜனாதிபதி தேர்தலிலே ஆம், மஹிந்த ராஜபக்ஷவுக்கு எதிராக நீங்கள் சரத் பொன்சேகாவை ஆதரித்தீர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பு.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு
ஆமாம், நீங்கள் நான் உங்க- நீங்கள் அப்போது அந்த கூட்டமைப்பிலே ஒரு அங்கமாக இல்லை, நிச்சயமாக இல்லை, அது தெரியும்.
கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கவில்லை.
ஆனால் கூட்டமைப்பை பற்றி பேசுகிறேன். கூட்டமைப்பு அந்த அந்த நேரத்திலே வந்து ஆம், ஒரு இராணுவ தளபதி போரிலே தமிழர்கள் பலர் தமிழ் தமிழ் தரப்பு பிரதிநிதித்துவப்படுத்துவதாக சொன்ன விடுதலை புலிகளை தோற்கடித்து ஆ, தோற்கடித்ததற்கும் அந்த போரிலே பல சாதாரண நிராயுதபாணி மக்கள் கொல்லப்பட்டதற்கும் காரணமாக இருந்த அந்த போருக்கு தலைமை வகித்த இராணுவ தளபதியை நீங்கள் ஆதரித்தீர்கள் அல்லவா?
கூட்டமைப்பு அந்த நேரத்தில் ஆதரித்தது உண்மையிலே நான் இருக்கவில்லை.
நீங்கள் இருக்க நான் நீங்கள் இப்பொழுது அந்த அங்க- கூட்டமைப்பில் இருக்கின்றீர்கள் என்பதால் அதை கேட்கிறேன்.
ஆதரித்தார்கள் ஆதரித்தார்கள். அதை மக்களும் கூட சரியாகவோ பிழையாகவோ தமிழ் மக்கள் மிக கூடுதலாக மிக கூடுதலாக சரத் பொன்சேகா, ராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்களுக்கு தான் வாக்களித்திருந்தார்கள் தமிழ் மக்கள்.
அப்பொழுது த- தலைமை கட்சி தலைமை எதை சொல்லுகிறதோ அதை தமிழ் மக்கள் ஆ, அந்த திசையிலே சென்றார்கள் என்று நாம் சொல்லலாம் அல்லவா?
கேட்கின்றதில் ஆம், அப்படித்தானே. ஏனென்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைமை ஆதரித்த காரணத்தினால் தான் வாக்களித்திருக்கின்றார்கள்.
ஸோ அப்படி என்றால் இந்த முடிவையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எடுக்கிறது. அந்த கூட்டமைப்பை மக்கள் எதிர்ப்பார்கள் என்று எப்படி நீங்கள் சொல்ல முடியும்?
இல்லை, என்னுடன் கதைத்தவர்கள் கூறியதை வைத்து தான் நான் கூறினேன். பரவலாக அந்த அபிப்பிராயம் இருப்பதாகத்தான் அவர்கள் கூறினார்கள். அதுக்காக நீங்கள் கூறியது சரி, ஒரு சிலருடைய கருத்தை வைத்துக் கொண்டு நான் கூற முடியாது. உண்மையிலே அங்கு சென்று பார்த்தால் தான் தெரியும். என்னை பொறுத்த மட்டிலும் தனிப்பட்ட ரீதியிலே இப்படித்தான் நான் பார்த்தேன். அதை அது தேர்தல் முடிந்து நாங்கள் மிக தெளிவாக அரசுக்கு எதிராக முழுமையான பிரசாரம் ஒன்று எடுத்து மக்கள் வாக்களித்த பின்பு அரசாங்கத்திடம் ஒன்று ஒரு அரசாங்க பக்க பக்கத்தில் இருந்து ஒரு சரியான நல்லிணக்க சமிக்ஞை ஒன்றும் இல்லாமல் நாங்கள் சென்று ஜனாதிபதியிடம் சத்தியப்பிரமாணம் எடுத்தால் அது மக்களுக்கு ஒரு பிழையான செய்தியாக இருக்கும். ஆகவே எனக்கு தெரியவில்லை ஜனாதிபதி அவர்கள் ஏதாவது ஒரு ஒரு நல்லிணக்க சமிக்ஞை எங்களுடைய தலைவருக்கு கொடுத்திருக்கின்றாரா என்பது உண்மையிலே எனக்கு தெரியவில்லை.
இல்லை, பதவி பிரமாணம் ஏற்பது அல்லது எடுப்பது என்பது ஒரு அரசியல் சட்ட ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் இருக்கின்ற ஒரு வழிமுறை தான், அது ஒரு ஃபார்மாலிட்டி தான்.
ஆமா ஆமா,
அதன் மூலம் நீங்கள் சொல்கின்ற அந்த அரசியல் சமிக்ஞைகள், அதாவது சரணாகதி அல்லது எதிர்ப்பு என்பதை அதன் மூலம் மட்டும் வெளிப்படுத்த முடியாது என்ற வாதம் முன்வைக்கப்படலாம். உதாரணத்துக்கு மற்ற நாடுகளிலே இந்தியாவை எடுத்துக்கொள்ளலாம். இந்தியாவிலே இப்பொழுது குடியரசுத் தலைவராக இருப்பவர் காங்கிரஸ் கட்சியாலே ஆதரவின் வெற்றி பெற்று குடியரசுத் தலைவராக இருக்கிறார். அடுத்த பொது தேர்தலிலே எதிர்க்கட்சியான பாரதிய ஜனதா கட்சி வென்றால் அவர்கள் அந்த குடியரசுத் தலைவரிடம் போய் தான் பதவி பிரமாணம் எடுக்க வேண்டும் என்பது அரசியல் சட்டத்திலே இருக்கின்றது. அப்பொழுது அவர் காங்கிரஸ்காரர், நாங்கள் அவரிடம் பதவி பிரமாணம் ஏற்க மாட்டோம் என்று சொல்வது ஒரு ஒரு அரசியல் சட்ட விஷயத்திலே நீங்கள் அரசியல் பேசுவது போல அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை அல்லவா உருவாக்குகின்றது.
ஒரு அபத்தம்
நீங்கள் மகி
இல்லை. அதற்கும் இதற்கும் சரியான வித்தியாசம் இருக்கின்றது. ஏனென்றால் ஒன்று அதான் அரசியல் சட்டத்திலே எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா என்பது நிச்சயமில்லை, அது வேறு. ஒன்று அது வந்து ரெண்டு ரெண்டு கட்சிகளுக்கு இடையில் இருக்கின்ற பிரச்சனை, இது வந்து ரெண்டு இனங்களுக்கு இடையே இருக்கின்ற ஒரு பிரச்சனை. ஒரு மிகப்பெரிய யுத்தம் முடிந்து மிகப்பெரிய அழிவுகள் வந்திருக்கின்ற ஒரு பிரச்சனை. அதன் பிறகு நடந்த ஒரு மாகாண சபை தேர்தலிலே அதையே கூறி வென்ற ஒரு கட்சி, அந்த அந்த அதையே கூறி வென்ற ஒரு கட்சி எடுப்பது என்பது சரியா பிழையா என்ற கேள்வி விவாதம் ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது என்று நான் கூறலாம். விவாதத்துக்கு உரிய ஒரு விடயமாக நான் பார்க்கிறேன்.